அன்பான Lord TV நேயர்களே, உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தேவன் தாமே இந்த ஒரு புதிய வருஷத்துக்கு நம்மளுக்கு காலடி எடுத்து வைக்க அவருடைய கிருபையை தந்திருக்கிறார். அதுக்காக கூட நாங்கள் நன்றி செலுத்துவோம். அதோடு கூட இன்றைய நாளில் சுகமாக்கும் அன்பு என்ற நிகழ்ச்சியில் உங்களுக்காக ஜெபிக்க வந்திருக்கும் நான் புனித மலர். ஆண்டவர் ஒரு புதிய வருஷத்தை தந்திருக்கிறார் எங்களுக்கு. நாங்கள் எல்லோரும் எல்லோருடைய எதிர்பார்ப்புகளும் நிறைவாக ஆண்டவருடைய ஆசீர்வாதம் வாதத்தை அனுபவிக்கத்தக்கதாக இந்த வருஷத்தை அவர் கொடுத்திருக்கிறார். அதுக்காக கூட நம்ம இந்த நேரத்தில் நன்றி செலுத்துவோம். எங்களுடைய எதிர்பார்ப்புகள் அத்தோடு கூட போன வருஷத்தில் இருந்தவர்கள் இந்த வருஷத்தில் இல்லை. ஆனாலும் தேவனுடைய கிருபை தாமே நம்மளுக்கு ஒரு புதிய வருஷத்தை காண அவருடைய கிருபையினால் நம்ம இந்த இடத்தில் இருக்கிறோம். நாங்கள் இந்த நேரத்தில் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம், ஸ்தோத்தரிப்போம். பரிசுத்த ஆவியானவர் தாமே தொடக்கம் முதல் முடிவு பரியந்தம் எங்களோடு கூட இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் ஜெபிப்போம். அன்பான தகப்பனே, உங்களுக்கு நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தேவனே, ஒரு புதிய வருஷத்துக்குள் ஆண்டவரே காலடி எடுத்து வைக்க நீங்கள் கொடுத்த மகா கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஏசப்பா, மற்றவர்கள் ஆண்டவரே எங்களோடு கூட இருந்தவர்கள் ஆண்டவரே இன்றைய தினத்தில் எங்களோடு இல்லை ஆண்டவரே. ஆனாலும் ஆண்டவரே உங்களுடைய கிருபையினால் ஆண்டவரே நாங்கள் இந்த இடத்தில் நிற்கிறோம் தகப்பனே. ஆவியானவரே, உங்களுடைய கிருபைக்காக நான் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா பிதாவே, எங்களை ஆண்டவரே நீங்கள் கண்ணின் மணி போல் ஆண்டவரே பாதுகாத்து புதிய வருஷத்துக்கு கொண்டு வந்த மகா தயவுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன் சுவாமி, ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா பிதாவே, உங்களுடைய கிருபை மகா பெரியது ஆண்டவரே, அதுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன் சுவாமி, ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, உங்களுடைய அன்பினால் ஆண்டவரே எங்களை இந்த இடத்துக்கு கூட்டி சேர்த்திருக்கிறீர் தகப்பனே, அதுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏசப்பா, உங்களுக்கு கோடான கோடி நன்றி ஆண்டவரே. தேவனே, ஆண்டவரே, எல்லாராலையும் ஆண்டவரே கைவிடப்பட்ட நிலையில் நாங்கள் இருந்த போதும் ஆண்டவரே உங்களுடைய அழகான கண்கள் எங்களை கண்டது தகப்பனே. அதுக்காக நான் உங்களை நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. தேவனே, ஆவியானவரே, ஒவ்வொருவரும் எங்களை கைவிட்டுட்டு போன நேரத்திலேயும் ஆண்டவரே ஆண்டவரே எங்களுக்கு யாருமே இல்லையே என்று எதிர்பார்ப்பு இல்லாமல் ஆண்டவரே நாங்கள் இருக்கும்போது ஆண்டவரே உங்களுடைய கிருபையின் கரம் எங்களை தாங்கினது ஏசப்பா. அப்பா, அதுக்காக உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. தேவனே, உங்களுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தேவனே, எங்களை ஆண்டவரே நல்ல சுகத்தோடும் பலத்தோடும் ஆண்டவரே உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஆண்டவரே இந்த இடத்துல நீங்க கூட்டி சேர்த்திருக்கிற மகா தயவுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. நன்றி ஆண்டவரே, நன்றி சுவாமி. தேவனே, உங்களுடைய பார்வையில் ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே கிருபை பெற்றவர்கள் என்று ஆண்டவரே நீங்கள் எங்களை அழைத்திருக்கிறீர் தகப்பனே. அதுக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனையோ பேர் இருக்கிற மத்தியில் ஆண்டவரே நீங்கள் எங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறீர் தகப்பனே. தேவனே, அதுக்காக உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தேவனே, இந்த நேரத்தில் ஆண்டவரே நாங்கள் ஏறெடுக்க போற எல்லா ஜெபங்களுக்கும் ஆண்டவரே உங்களுடைய அன்பினால் ஆண்டவரே பதில் கொடுக்க போறதுக்காக கூட நான் நன்றி செலுத்துறேன் ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா பிதாவே, உங்களுக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தேவனே, இந்த நேரத்தை உங்களுடைய பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். அல்லது நாங்கள் வேதத்தில் ஒரு வார்த்தையை நாங்கள் வாசிப்போம். தேவன் இந்த வருஷத்தில் நமக்கு என்ன ஒரு வார்த்தையில் கதைக்க போறாருன்னு நாங்கள் பார்ப்போம். எந்த வார்த்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்க போறாருன்னு நம்ம வாசிப்போம். மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனம். மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனம். என்னோட கூட சேர்ந்து நீங்களும் வாசிக்கும்படிக்காக கேட்டுக்கொள்கிறேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று. உண்மையிலே நாங்கள் பிரச்சனைகள் மத்தியில் போகும்போது நம்மளுக்கு கடவுளை நாங்கள் மறந்துடுவோம். நாங்கள் பார்க்கிறது யாராவது ஒரு மனுஷன் நம்மளுக்கு உதவி செய்வாங்களா, இல்லை.
உம்மை விட்டு பிரிந்து சென்றேன், அடைக்கலம் நான் தேடினேன், அதில் என்னை நான் தொலைத்தேன், என்னையே மறந்து போனேன்.
உம் கிருபையின் நதியில் நான் மூழ்கினேன், புது வழியை நீர் திறந்து நடத்தி சென்றீர். உம் கிருபையின் நதியில் நான் மூழ்கினேன், புது வழியை நீர் திறந்து நடத்தி சென்றீர்.
உம்மை வெறுத்து நான் எங்கே போவேன்? நீரே என் அடைக்கலமே.
இதுவரை நான் அறியேன் நானே உம் பிள்ளை என்று.
உம் கண்கள் என்னை விட்டு
விலகவில்லை, உம் நிழலில் தான் எந்தன் பாதுகாப்பு.
கண்கள் என்னை விட்டு விலகவில்லை,
உம் நிழலில் தான் எந்தன் பாதுகாப்பு.
அப்பா
அப்பா மகனா,
உம் மகள் நான்.
அப்பா அப்பா மகன் நான்.
உன் மகள் நான்.
உன் கண்ணின் மணிதானே அப்பா.
நான் கண்ணின் மணிதானே அப்பா.
உம் கண்ணின் மணிதானே அப்பா.
உம் கண்ணின் மணிதானே அப்பா. தள்ளாமலும் விட்டு விலகாமலும் அவமானத்தில் இருந்தென்னை காப்பாற்றினீர்.
தள்ளாமலும் விட்டு விலகாமலும் அவமானத்திலிருந்தென்னை காப்பாற்றினீர்.
தள்ளாமலும் விட்டு விலகாமலும் தள்ளாமலும் அவமானத்தில் இருந்தென்னை காப்பாற்றினீரே. அணைத்துக் கொண்டீர் என்னை முத்தம் செய்தீர். ரெட்டை களைந்து எனக்கு புது வஸ்திரம் தந்தீர். அணைத்துக் கொண்டீர் என்னை முத்தம் செய்தீர். ரெட்டை களைந்து எனக்கு புது வஸ்திரம் தந்தீர்.
உம் கண்ணின் மணிதானே அப்பா, நான் கண்ணின் மணிதானே அப்பா. உம் கண்ணின் மணிதானே அப்பா, நான் கண்ணின் மணிதானே அப்பா.
உம் கண்ணின் மணிதானே அப்பா, உம் கண்ணின் மணிதானே அப்பா, உம் கண்ணின் மணிதானே அப்பா, உங்க கண்ணின் மணிதானே அப்பா.
அல்லது சிறிய இடைவேளைக்கு என்னோடு நீங்கள் இணைந்திருக்கிறதுக்காக நான் நன்றி செலுத்துவேன். நாங்கள் வாசித்த மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனத்தில் நாங்கள் வாசித்தோம், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உண்மையிலே நாங்கள் வருத்தப்பட்டு பாரம் சும நாங்கள் நாங்கள் முக்கியமாக நாங்கள் எங்களை எடுத்துக்கொண்டால் நாங்கள் எந்த நேரமும் எங்களுக்கு கஷ்டங்கள் பிரச்சனைகள் வரும்போது நாங்கள் தேவனை மறந்துவிட்டு மனுஷர் மூலமாக நமக்கு உதவி கிடைக்குமா என்று நம்ம போகிறது உண்டு. நீங்கள் மட்டுமல்ல, நானும் கூட அப்படித்தான். மனுஷனுடைய உதவியை தான் நாங்கள் முதல்ல பார்க்குறது. ஆனாலும் தேவன் சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள். அப்போது நாம் இந்த வருஷத்தில் ஒரு தீர்மானம் ஒன்று எடுப்போம். நமக்கு எந்த பிரச்சனைகள் வந்தாலும் நம்ம தேவனுடைய பாதத்தில் அந்த பிரச்சனைக்கு முடிவு வேண்டுமென்று தேவனுடைய பாதத்தில் நம்ம அமர்றதுக்கு நாம் கற்றுக்கொள்வோம். தேவனுக்கு நாங்கள் நன்றி செலுத்துவோம். அப்படியான ஒரு வார்த்தையை அவர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். அத்தோடு கூட நம்மளுடைய தேவைகள் எல்லாவற்றையும் அவர் சந்திக்க வல்லவராக இருக்கிறார். நாங்கள் சில வேளைகள் நாங்கள் யோசிப்போம், நமக்கு பிரச்சனைகள் வரும்போது தேவன் கூட நம்மளை கைவிட்டுட்டார் என்று. அது பிழையான ஒரு சிந்தனை. தேவன் ஒருபோதும் நம்மளை கைவிடாத தேவனாக இருக்கிறார். அவர் எந்த நேரத்திலையும் நமக்கு உதவி செய்ய பார்த்து கொண்டிருக்கிற தேவாதி தேவன். அவர் உயிரோடு இருக்கிற நம்மளோடு எந்த நேரமும் வாசமா வாசம் பண்ற தேவாதி தேவன் நம்மளுடைய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. நாங்கள் இந்த நேரத்தில் நாங்கள் ஜெப விண்ணப்பங்களுக்கு போவோம் என்பதாக நாங்கள் மன்னிப்பு பற்றி நம்ம சில காரியங்கள் பார்க்கலாம். தேவன் நமக்கு சொல்லியிருக்கிறார், அவருடைய அந்த ஆசீர்வாதங்களை நாங்கள் அனுபவிக்க வேண்டும் என்றால் மன்னிப்பு கொடுக்க வேண்டும். நாங்கள் மன்னிப்பு கொடுத்து நம்மளுடைய இருதயத்தில் இருக்கிற பொல்லாதவைகள் எல்லாம் நம்ம விட்டு விலக வேண்டும். இப்போ நாங்கள் சில வேளைகளுக்கு நம்ம செய்த பாவத்துக்கு நாங்கள் மன்னிப்பு கேட்கறது இன்னும் குறைவு. மற்றவங்களுடைய பாவம் தான் நமக்கு விளங்கும். நம்மளுடைய பாவம் ஒரு நாளும் நமக்கு தெரியாது. நம்ம இந்த நேரத்தில் நாங்கள் செபிப்போம், ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்க போனோம். நாங்கள் செய்த பாவங்கள், தேவனுக்கு அருவருப்பான காரியங்கள் நாங்கள் செய்திருக்கலாம். இன்னும் நாங்கள் பாவ மன்னிப்பு கேட்காமல் இருந்திருக்கலாம். நாங்கள் இந்த நேரத்தில் தேவன்கிட்ட மன்னிப்பு கேட்போம். அவர் தாமே மன்னிப்பு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். உங்களுடைய வீடுகளில் கூட யாராவது இந்த நேரத்தில் மன்னிப்பு கேட்கவோ மன்னிப்பு கொடுக்கவோ முடியாமல் இருந்தால் இந்த நேரத்தில் என்னோடு கூட சேர்ந்து கண்களை மூடி தேவனிடம் நாங்கள் இந்த நேரத்தில் மன்றாடுவோம். எங்களுடைய பாவங்களை மன்னிங்க என்று, எங்களை புதுப்பியுங்கள் என்று நேரத்தில் நாங்கள் ஜெபிப்போம். அன்பான தகப்பனே, உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. தேவனே, விசேஷமாக ஆண்டவரே எங்களை இந்த புதிய வருஷத்தில் ஆண்டவரே நீங்கள் எங்களை சுத்திகரிங்க. தேவனே, எங்களுடைய இருதயத்தில் இருக்கிறதான பொல்லாங்கான காரியங்களை இயேசு கிறிஸ்து நாமத்தினால் அகற்றும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். தேவனே, மற்றவர்களை ஆண்டவரே மன்னிக்க முடியாத தன்மைகள் ஆண்டவரே எங்களுக்குள்ளாக இருக்குமாயின் ஆண்டவரே தேவனே இந்த நேரத்தில் ஆண்டவரே அதை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அகற்றும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தேவனே, உங்களுடைய கிருபையினால் ஆண்டவரே நாங்கள் நீங்கள் எங்களை மன்னிக்கிறது போல் ஆண்டவரே நாங்கள் மற்றவங்களை மன்னிக்க எங்களுக்கு உதவி செய்யும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தேவனே, மற்றவங்க செய்த பிழைகள் ஆண்டவரே பெரிதாக பெரிதாக ஆண்டவரை நாங்கள் நினைத்து கொண்டு தகப்பனே நாங்கள் சரி என்ற நிலையில் ஆண்டவரே நாங்கள் நிற்கிற நேரங்கள் அநேகம் தகப்பன் ஏசப்பா, அந்த தன்மையில் இருந்து ஆண்டவரே எங்களை விடுதலையாக்கும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தேவனே, எங்களுடைய பிழைகள் பிழைகளுக்காக ஆண்டவரே இந்த நேரத்தில் உங்களுடைய பாதத்தில் வருகிறோம் தகப்பனே. தேவனே, என்னோடு கூட ஆண்டவரே நேரலையில் இணை இணைந்திருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் கூட ஆண்டவரே இந்த நேரத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. மன்னிக்க முடியாத தன்மைகளில் இருக்கிற ஒவ்வொரு நபரையும் ஆண்டவரே இந்த நேரத்தில் மன்னிப்பு கொடுக்கிற அந்த கிருபையை நீங்கள் தரும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தேவனே, மன்னிப்பு கேட்கிற அந்த கிருபையை தரும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா, எங்களை மன்னிங்க ஆண்டவரே. தேவனே, நாங்கள் உங்களை அறிந்தும் ஆண்டவரே அறியாதவர்கள் போல் ஆண்டவரே நடந்திருக்கிற நேரங்கள் அநேகம் தகப்பனே. ஏசப்பா, இந்த நேரத்தில் எங்களை மன்னிங்க தகப்பனே. தேவனே, உங்களுடைய கிருபையினால் ஆண்டவரே எங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் தகப்பன். ஏசப்பா, உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. தேவனே, எங்களுடைய பாவத்தை நீங்கள் மன்னித்ததுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. தேவனே, எத்தனையோ பெரிய பிழைகள் பாவங்கள் செய்தாலும் ஆண்டவரே உங்களுடைய கிருபையின் கரம் தாமே எங்களோடு இருந்து எங்களுடைய பாவத்தை கழுவியமைக்காக நான் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. தேவனே, இனிமேலும் ஆண்டவரே அந்த பாவத்தை நாங்கள் திரும்பி பார்க்காதபடி எங்களை காத்துக்கொள்ளும் தகப்பனே. ஏசப்பா, இந்த நேரத்தில் ஆண்டவரே மன்னிப்பு கொடுக்க முடியாமல் இருக்கிற ஒவ்வொரு நபரையும் ஆண்டவரே நீங்கள் தொட்டு ஆண்டவரே சுகமாக்கும் அந்த அன்பினால் ஆண்டவரே இருதயங்களை மாற்றும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தேவனே, உங்களுடைய அன்பினால் ஆண்டவரே ஒவ்வொருடைய இருதயத்தை நீங்கள் மாற்ற போறமைக்காக கூட நான் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. இப்படியாக நீங்கள் செய்கிற மகா கிருபைகளுக்காக கூட நான் நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.
நல்லது, நாங்கள் திரும்பமாக நாங்கள் பார்ப்போம். நாங்கள் மற்றவர்களை பாவம் செய்வதற்கு உணர்த்திருக்கலாம். நாங்கள் மற்றவர்களை பாவம் செய்கிறதுக்கு உணர்த்திருக்கலாம். அது எப்படி என்று பார்த்தால், நாங்கள் சில வேளைக்கு சொல்லலாம், ஏதாவது ஒரு தெரிஞ்ச விஷயத்தை உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க, ஒரு பொய் சொல்லுங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கலாம். அதில் நாங்களும் பாவத்துக்கு விழுகிறோம், மற்றவங்களையும் நாங்கள் பாவம் செய்கிறதுக்கு உணர்த்துகிறோம். சில வேளைகளில் நிறைய வாலிப பிள்ளைகளுக்கு இதுகள் நடக்கலாம். நம்ம பெரியவங்களுக்கு கூட அப்படித்தான். நம்மளுடைய சுய லாபத்துக்காக மற்றவங்களை நாங்கள் பாவத்தில் இழுத்து போடுற நேரங்கள் அநேகமாக இருக்கலாம். வேளைகள் இந்த இந்த விஷயத்தை எங்களை வீட்டுக்கு சொல்லாதீங்க, உங்களுக்கு தெரியாத மாதிரி இருங்க, உங்களுக்கு தெரியாது என்று சொல்லுங்க, நீங்கள் இதை செய்யாதீங்க அப்படி என்று நிறைய பொய்யான காரியத்தை நம்ம அவங்களுக்கு உணர்த்தலாம். அந்த பொய்யான காரியத்தை அவங்களும் கூட நம்ம மேலே அன்பா அன்புனால அவங்க பொய் சொல்லலாம். ஆனாலும் தேவன் ஒருவரே அன்பானவர். நம்ம இந்த நேரத்தில் நாங்கள் ஜெபிப்போம், தேவனிடம் மன்னிப்பு கேட்போம். நாங்கள் மற்றவர்களை பாவத்துக்கு இழுத்து போட்ட நேரங்கள் அநேகம். அதனால நாங்கள் இந்த நேரத்தில் நாங்கள் தேவனிடம் மன்னிப்பு கேட்போம். அப்படியான காரியங்கள் நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையில் நாங்கள் செய்து வருகிறோம். அதுக்காக இந்த நேரத்தில் தேவனிடம் நாங்கள் மன்னிப்பு கேட்போம். உங்களுடைய வீட்டில் கூட யாராவது இப்படியாக இருந்தால் இந்த நேரத்தில் வாலிப பிள்ளைகளோ பெரியவங்களோ சின்னவங்களோ யாராவது இப்படியான காரியங்கள் செய்திருந்தால் இனிமேல் அதை செய்யாதபடி தேவனுடைய நாம மகிமைக்கென்று நாங்கள் வாழ முயற்சி செய்வோம். தேவனுடைய கிருபையினால் நமக்கு உதவி வரும். அவருடைய உதவியை கேட்டு நம்ம வாழ நம்ம தயாராகுவோம். இந்த புதிய வருஷத்தில் நாங்கள் நம்மளை மாற்றிக்கொள்றதுக்கு ஒரு படியை நாங்கள் இந்த நேரத்தில் எடுத்து வைப்போம். என்னோடு கூட நீங்களும் கண்களை மூடி ஜெபிக்கும்படிக்காக கேட்டுக்கொள்கிறேன். அன்பான தகப்பனே, இந்த நேரத்தில் ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே மற்றவர்களை பாவத்துக்கு ஆண்டவரே இழுத்து போடுற நேரங்கள் அநேகம் தகப்பனே. தேவனே, எங்களுடைய சுய லாபத்துக்காக ஆண்டவரே மற்றவர்களுக்கு ஆண்டவரே நாங்கள் பொய் சொல்ல சொல்லியிருக்கிற நேரங்கள் அநேகம் தகப்பனே. தேவனே, நாங்கள் யோசிக்காமல் ஆண்டவரே இந்த செய்கிறதான இந்த பாவமான இந்த பிழையான காரியங்களால் ஆண்டவரே நாங்கள் உங்களை விட்டு தூர போகிறோம் தகப்பனே. தேவனே, நாங்கள் எந்த நேரமும் ஆண்டவரே அதை நாங்கள் உணராதவர்களாக இருக்கிறோம் தகப்பனே. ஏசப்பா, தயவாய் எங்களை மன்னிக்கும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. தேவனே, மற்றவர்களை ஆண்டவரே பாவத்துக்குள்ளாகிற காரியங்கள் அநேகம் நாங்கள் செய்வோம் தகப்பனே. தேவனே, பொய் சொல்கிறது மாத்திரமல்ல ஆண்டவரே, ஒவ்வொரு காரியங்கள் ஆண்டவரே, பிழையான காரியங்கள் தேவனே, நாங்கள் ஆண்டவரே க கடன் காசு இல்லை என்று சொல்லுகிற நேரம் ஆண்டவரே நீங்கள் கடன் வாங்குங்க, லோன் வாங்குங்க என்று சொல்லுகிற நேரம் அநேகம் ஆண்டவரே. தேவனே இந்த மாதிரி காரியங்கள் ஆண்டவரே இனிமேலும் ஆண்டவரே நாங்கள் செய்யாதபடி எங்களை காத்து கொள்ளுங்க ஆண்டவரே. தேவனே எங்களுடைய சிந்தனைகளை ஆண்டவரே நீங்கள் காத்து கொள்ளுங்க தகப்பனே. தேவனே பிழையான உபதேசங்கள் நாங்கள் பண்ணாதபடி ஆண்டவரே எங்களை காத்து கொள்ளுங்க தகப்பனே. ஏசப்பா இந்த நேரத்தில் ஆண்டவரே விசேஷமாக ஆண்டவரே எங்களுடைய வீடுகளில் இருக்கிற ஒவ்வொரு நபர்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே இப்படியான பிழையான காரியங்கள் ஆண்டவரே அது ஒரு பெரிய காரியமே இல்லை, ஒரு பொய் சொன்னால் என்ன என்று அப்படியெல்லாம் யோசிக்கிற மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க ஆண்டவரே. தேவனே இந்த நேரத்தில் ஆண்டவரே அந்த அந்த பாவத்தில் இருந்து ஆண்டவரே எங்களை விடுதலையாக்கும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஏசப்பா அது நாங்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையினால் ஆண்டவரே உங்களை விட்டு விலகி போகிறோம் என்கிறதை ஆண்டவரை உணரத்தக்கதாக ஆண்டவரே தேவனே உங்களுடைய கிருபையின் கரத்தில் ஆண்டவரே ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே. தேவனே நாங்கள் ஒரு பொய் சொல்லும் போது ஆண்டவரே பொய் சொல்ல சொல்லும் போது ஆண்டவரே மற்றவர்களை தேவனே நீங்கள் ஆண்டவரே பரிசுத்த ஆவியானவர் தாமே கூட இருந்த ஆண்டவரே தேவனே எங்களுடைய இருதயத்துக்கு நீங்கள் பேசும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீங்கள் செய்கிறது பிழை, இதை செய்யாதீங்க என்று ஆண்டவரே உணர்த்தத்தக்கதாக ஆண்டவரே உங்களுடைய கிருபையை தரும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தேவனே வாலிப பிள்ளைகள் ஆண்டவரே பிழையான காரியங்கள் செய்கிறது அநேகம் ஆண்டவரே. தேவனே அவங்களுடைய பெற்றாருக்கு ஆண்டவரே தெரியாமல் ஆண்டவரே நிறைய பிழையான காரியங்கள் செய்கிறார்கள் ஆண்டவரே. ஆனாலும் ஆண்டவரே நீங்கள் அது எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு தகப்பனே தேவனே உங்களுடைய கிருபையினால் ஆண்டவரே இப்படிப்பட்ட பிள்ளைகளை நீங்கள் மன்னிக்கும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தேவனே அந்த பிள்ளைகள் ஆண்டவரே ஒவ்வொரு அவர்களுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம் ஆண்டவரே. சில வேளைகளுக்கு நீங்கள் இந்த பெற்றாருக்கு போய் சொல்லுங்க அப்படியான ஆண்டவரே பிழையான வழியில் ஆண்டவரே அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸையோ மற்றவர்களையோ ஆண்டவரை இழுத்து போடுகிற நேரங்கள் அநேகம் தகப்பனே. தேவனே அப்படியான காரியங்கள் இருளான காரியங்கள் இனிமேலும் ஆண்டவரே நடைபெறாதபடி ஆண்டவரே ஏசப்பா நீங்கள் உங்களுடைய தெய்வீக ஆண்டவரே குணமாக்கும் அந்த அன்பினால் ஆண்டவரே ஒவ்வொருவருடைய இருதயத்தில் நீங்கள் பேசும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இனிமேலும் ஆண்டவரே அந்த பிழையை செய்யாதபடி நீங்கள் காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. தேவனே எந்த நேரமும் எந்த நிமிஷமும் ஆண்டவரே உங்களுக்கு பிரியமானதை யோசிக்க உங்களுக்கு பிரியமானதை கதைக்க ஆண்டவரே நீங்கள் உதவி செய்யும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தேவனே உங்களுடைய கிருபை மகா பெரியது என்று ஆண்டவரே உணர்ந்து கொள்ள ஆண்டவரே நீங்கள் உதவி செய்யும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தேவனே பொய் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிற அந்த நேரத்தில் ஆண்டவரே உங்களுடைய அந்த சத்தியத்தை நீங்கள் வெளிப்படுத்தும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தேவனே, நமக்கு நஷ்டம் வந்தாலும் ஆண்டவரே பொய் சொல்லாதபடி ஆண்டவரே தேவனே உங்களை நோக்கி பார்ப்பதற்கு ஆண்டவரே நீங்கள் உதவி செய்யும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தேவனே, சிறிய பொய்யாகிலும் சொல்லிவிட்டு ஆண்டவரே உங்களோ உங்களை விட்டு தூரம் போகாமல் இருக்க ஆண்டவரே அந்த பொய்யான வார்த்தைகள் எங்களுடைய வாயிலிருந்து வராதபடி நீங்கள் உங்களுடைய அன்பினால் ஆண்டவரே எங்களை அரவணைத்துக் கொள்ளுங்க தகப்பனே. ஏசப்பா, உங்களுடைய தெய்வீக கிருபையினால் ஆண்டவரே எங்களை மூடிக்கொள்ளுங்க ஆண்டவரே. தேவனே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்களை நீங்கள் வழி நடத்துறதுக்காக நான் நன்றி செலுத்துறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, எந்த நேரத்தில் ஆண்டவரே உங்களுக்கு பிரியமில்லாத சிந்தனைகள் வருகிறதோ தகப்பனே, பரிசுத்த ஆவியானவர் தாமே அந்த இடத்தில் இருந்த ஆண்டவரே அந்த சிந்தனையில் இருந்த ஆண்டவரே எங்களை விடுதலையாக்கும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எந்த நேரமும் என்னுடைய பரம பிதா என்னோடு இருக்கிறார், என்னுடைய தேவன் என்னை பார்த்து கொண்டு இருக்கிறாருங்கிறது அந்த சிந்தனையோடு இருக்க நீங்கள் உதவி செய்யும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. தேவனே, உங்களுடைய தெய்வீக அந்த சுகமாக்கும் அன்பினால் ஆண்டவரே ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நீங்கள் தொட்டு சுகமாக்கும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தேவனே, அழுக்கான இருதயங்கள் ஆண்டவரே அந்த நேரத்தில் இயேசுவின் இரத்தத்தினால் ஆண்டவரே கழுவும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தேவனே, உங்களுடைய கிருபையினால் ஆண்டவரே கிருபை பெற்ற பிள்ளைகளாக ஆண்டவரே வாழ ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் மாற்றிக்கொள்ள நீங்கள் உதவி செய்யும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவனே, இந்த புதிய வருஷத்தில் ஆண்டவரே உங்களுக்கு பிரியமான காரியங்களை நாங்கள் செய்ய ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஏசப்பா, உங்களுடைய கிருபையின் கரத்தில் ஆண்டவரே ஒவ்வொருவரையும் நான் ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே. நீங்க தாமே ஆண்டவரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. நீங்க கொடுக்கிற அந்த அன்புக்காக நன்றி செலுத்துறேன். நீங்கள் கொடுத்த அந்த மன்னிப்புக்காக நான் நன்றி செலுத்துறேன் சுவாமி. நீங்கள் எங்களை புதுப்பிக்கிறதுக்காக நான் நன்றி செலுத்துறேன் சுவாமி. புதிய வருஷம் மட்டுமல்ல ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவரே புதிதான அந்த அனுபவத்தை அனுபவிக்கத்தக்கதாக ஆண்டவரே நீங்கள் கிருபை செய்யும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நன்றி செலுத்துறேன் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. இது எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். நல்லது, நாங்கள் திரும்பவுமாக நாங்கள் ஜெபிப்போம். தேவனை அறியாத மக்கள் மத்தியில் நம்ம சொல்லும் வார்த்தைகள். தேவனை அறியாத மக்கள் மத்தியில் நாங்கள் சொல்லும் வார்த்தை அப்படி என்றால், சில வேளைகளுக்கு நம்ம தேவனை அறியாத பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்மளுடைய குடும்பத்திலும் சரி, நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ்களாக இருக்கலாம். அவங்க சொல்லுவாங்க, எல்லா கடவுளும் ஒரே கடவுள், எல்லா மதமும் ஒரே மதம் அப்படி என்று சொல்லுகிற மக்கள் அநேகமாக அநேகம் பேர் இருக்கிறாங்க. ஆனாலும் நாங்கள் தேவனுடைய பிள்ளைகளும் கூட அவங்களுக்கு ஆமாம் அப்படின்னு சொல்கிற நேரம் அநேகம். ஏனென்றால் நாங்கள் விருப்பமில்லை மற்றவங்களுடைய இருதயத்தை புண்படுத்துறது. ஆனால் நம்ம ஒரு விசை சிந்தித்து பார்ப்போம், நம்மளுடைய தேவனுடைய இருதயம் எப்படியாக இருக்கும் அந்த நேரத்தில். தேவன் நமக்காக உயிரையே கொடுத்தார், அவர் நமக்காக இரத்தம் சிந்தினார். அப்போ நம்ம மற்ற கடவுளோடு நம்மளுடைய தேவனை ஒப்பு கொடுத்து பேசுகிற நேரங்கள் அநேகம். நாங்கள் அதை யோசிக்கிறதில்லை. இப்படியான பாவமான இப்படியான பிழையான காரியங்களுக்கு நாங்கள் சரி, நீங்கள் சரி என்று சொல்லாதபடி சத்தியத்தை வெளிப்படுத்துகிற பிள்ளைகளாக நாங்கள் மாறுறதுக்கு தேவனிடமிருந்து கிருபையை கேட்போம் இந்த நேரத்தில். ஏனென்றால் தேவனை அறியாத பிள்ளைகள் அப்படியாக சொன்னாலும் எல்லா எல்லா தேவர்களும் ஒன்று அப்படின்னு சொல்லும் போது நாங்கள் இயேசுவின் நாமத்தினால பரிசுத்தமாக்கப்பட்ட பிள்ளைகள், பாவ மன்னிப்பு கேட்ட பிள்ளைகள், தேவன் நம்மளை தெரிந்து கொண்டிருக்கிறார். அப்போ நம்ம நம்மளுடைய வித்தியாசத்தை அவங்க அறிய, நாங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்ன அவங்க அறிந்து கொள்ள நம்மளுடைய இந்த சந்தர்ப்பம் கிடை.